Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படிங்கிறத தாண்டி இந்தியா, குறிப்பாக தமிழகத்தை திரும்பி பார்க்க வச்ச உலுக்கிய சட்டம் ஒழுங்கு பற்றி கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு சம்பவத்துக்கு உள்ளாக்கின ஒரு படுகொலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படுகொலையை பற்றி பல ஊடகங்களும் பல சமூக வலைதளவாசிகளும் அவங்களோட விமர்சனங்கள், அவங்களோட பார்வையில் இந்த கொலை எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை வச்சுட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு இது ஒரு பழிக்கு பழி வாங்கின கொலை தான், இது வந்து ஒரு ஆருத்ரா கொலை, இது சம்பந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து எங்கேயோ போடப்பட்ட ஒரு ஸ்கெட்ச் இன்னைக்கு நிறைவேறி இருக்குன்னு சொல்லி பல பேர் பல கருத்துக்களை வச்சுட்டு இருக்காங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா கட்சி சார்ந்த அவங்களோட சுய கருத்துக்களையுமே வச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஒரு ஊடகவியலாளர் அப்படிங்கிறத தாண்டி, ஒரு சமூக வலைதள வாசிகள் அப்படிங்கிறத தாண்டி அங்கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட பழகிய அந்த மக்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய பல தகவல்கள் கேட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப திடுக்கிடும் தகவல்களாக தான் இருக்குது. ஸோ அந்த திடுக்கிடும் தகவல்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க தரப்புலேருந்தே அவங்க பேசுகிறத வச்சே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 கேள்விகள் நமக்கு எழுது. என்ன அப்படின்னா, உண்மையாகவே ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை வந்து பழிக்கு பழி வாங்கப்பட்ட கொலை தானா, அல்லது இது ஒரு அரசியல் சார்ந்த கொலையா, அல்லது இது ஒரு சாதிய சார்ந்த கொலையா, அப்படி இல்லாத பட்சத்துக்கு இது ஒரு திட்டமிட்ட படுகொலையா அப்படின்னு இருக்கும். அதனால திட்டமிட்ட படுகொலை, இது திட்டமிட்டு தானே படுகொலை பண்ணியிருக்காங்க நீங்கள் கேட்கலாம். திட்டமிட்ட படுகொலை அப்படிங்கிறது இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை, அதாவது கொலை செய்கிறது மூலமாக பல்வேறு சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து பயனடைகிறது தான் அது ஒரு திட்டமிட்ட கொலை. இந்த திட்டமிடுறது அப்படிங்கிறது ஒரு சார்ந்த அமைப்பினர் இல்லாமல் பல பேர் திட்டமிட்டு இந்த கொலையை நிகழ்த்தியிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகங்கள் வருது. இந்த சந்தேகங்கள் வர்றதுக்கான தொடக்க புள்ளி என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கோட மறைவும் அந்த மறைவுக்கு பின்னாடி அவரை பற்றி பேசப்பட்ட பலவித கருத்துக்களும் தான். இதில் முதல் கருத்தா, அதாவது வெர்ஷன் 1 அப்படின்னு சொல்லலாம். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்ததுக்கு அப்புறமா, அவர் இறந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவரோட உடல் அடக்கம் செய்யப்படுறது வரைக்குமே ஆம்ஸ்ட்ராங் ஒரு சமத்துவ தலைவர், அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த புன்னை பாலு, ஆற்காடு சுரேஷ் இந்த விஷயத்துக்காக பழிக்கு பழி வாங்க கொலை செய்யப்பட்ட ஒரு நபராக மாறிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். பல பேருக்கு கல்வியை கொடுத்துருக்காரு, பல பேர் படிக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு, பல பேர் படித்ததுக்கு அப்புறமா பார் கவுன்சில் வக்கீல் ஆகிறதுக்கே ஒரு உதவி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பல நல்ல கருத்துக்களை அவரோட பாசிட்டிவ் சைட்ஸை எடுத்து வச்சாங்க. அவரோட உடல் அடக்கம் செஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இவரை பற்றின நெகட்டிவ் டாக்ஸ் அதிகமாக வர ஆரம்பிக்குது. நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அதிக அளவுக்கான கட்ட பஞ்சாயத்துக்கு போறாரு, 5 தடவை வந்து அவரை போட்டு தள்ளுறதுக்கான அட்டம்ப்ட் நடந்திருக்கு, 5 தடவை அட்டம்ப்ட் நடந்து 6வது தடவை அட்டம்ப்ட்ல தான் போட்டிருக்காங்க. 5 தடவை ஒருத்தரை கொலை பண்றதுக்கு அட்டம்ப்ட் பண்றாங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கான ஒரு வில்லங்கம் பிடிச்ச ஆளா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்கு. மூன்றாவது கட்டத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வலுக்கட்டாயமாக பல கட்ட பஞ்சாயத்துகள் இறங்கியிருக்காரு, அவர் கன் வச்சிருக்காருன்னா அவர் எந்த அளவுக்கான ஒரு ஆட்களாக இருப்பார், அதிக அளவில் அவருக்கு வந்து கல்விக்கு உதவி பண்ணியிருந்தாலுமே அவர் வந்து அவர் சாதி சார்ந்த நபர்களுக்கு தான் உதவி பண்ணியிருக்காரு, அவர் ஒரு அதாவது ஒரு சமத்துவ தலைவர் கிடையாது, அவரும் ஒரு சாதிய தலைவர் தான் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை திடீர்னு வச்சிட்டாங்க. நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வேற விதமாக போர்ட்ரைட் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை ஆம்ஸ்ட்ராங் அப்படியே வந்து நெகட்டிவாக ஒரு விஷயத்தை வந்து போர்ட்ரைட் பண்ணி அதை அப்படியே மடைமாற்றம் செயலாக இருக்கா அப்படிங்கிற ஒரு தொடக்க புள்ளி மூலமாக தான் இது வந்து ஒரு பழிக்கு பழியாக வாங்கப்பட்ட கொலையா, இல்லை சாதியை சார்ந்து வாங்கப்பட்ட கொலையா, இல்லை அரசியல் ஆதாயத்துக்காக செய்யப்பட்ட கொலையா அப்படிங்கிற ஒரு 4 கேள்விகள் எழுந்திருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்க்காம பாதியிலே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஏதோ ஒரு கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி, இல்லைனா ஆம்ஸ்ட்ராங் சப்போர்ட் பண்ணுற மாதிரியாக தான் இருக்கும். எனக்கும் உங்களை மாதிரி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த வீடியோவை போகிறேன். இந்த சந்தேகத்துக்கான பதிலை நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிறதான் உண்மை. முதல்ல ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை ஒரு பழிக்கு பழி கொலை அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே சொல்லி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆருத்ரா அப்படிங்கிற ஒரு வழக்கு இருக்குது. இந்த ஆருத்ரா வழக்கில் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவரோட தலையீடு இருக்குது. இந்த தலையீடுனால பார்த்தீங்கன்னா அவரோட நண்பரான ஆற்காடு சுரேஷ் அவர்கள் கொஞ்ச நாட்கள் முன்னாடி கொல்லப்பட்டார். அந்த சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த கொலையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட தலையீடு இருக்கிறதுனால அந்த கொலைக்கு பழிக்கு பழி வாங்கணும்னு நினைச்ச ஆற்காடு சுரேஷோட தம்பி புன்னை பாலு அப்படிங்கிறவர் அந்த ஆற்காடு சுரேஷோட நினைவு நாள், அதாவது அவர் கொலை செய்யப்பட்ட தினம் அல்லது அவரோட பிறந்தநாள், இந்த 2 தினங்களில் ஏதோ ஒரு தினத்தில் கண்டிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவரை போட்டு தள்ளணும்னு சொல்லி பல வருடமாக ஒரு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருந்ததாகவும், அதுக்கு ஒரு திட்டம் தீட்டப்பட்டதாகவும், அதற்கு பல்வேறு அவரோட நண்பர்கள் அமைப்புகள் இதெல்லாம் வச்சு கடைசி அவரோட ஏரியாலே வந்து அவரை கொலை பண்ணிட்டு போய் சரணடைஞ்சதா தகவல்கள் தான் அவர் அடக்கம் பண்ணுற வரையும் வந்தது. அந்த அடக்கத்துக்கு அப்புறம் தான் பல்வேறு கருத்துக்கள் வந்ததா இதுக்கு வந்து பழிக்கு பழி அப்படிங்கிற மாதிரி சாஃப்டாக சொல்லிட்டாங்க. இதில் இருந்து தான் இரண்டாவது கேள்வி, அரசியல் கொலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. இந்த அரசியல் கொலையா அப்படிங்கிற கேள்விக்கு முதல்ல எங்கேருந்து போகணும் அப்படின்னா, நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்போம். அந்த இன்டர்வியூவில் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன், இந்த சமூகத்தில் பிறக்காமல் வேறு சமூகத்தில் பிறந்திருந்தா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரோடு இருந்திருப்பாங்களான்னா அதுக்கு அவர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், அவர் வேறு சமூகத்தில் பிறந்திருந்தா உயிரோடு இருந்திருப்பாரா அப்படிங்கிற கேள்வியை விட அவர் திராவிட சித்தாந்தத்தை எதிர்க்காம இருந்திருந்தாலும் உயிரோடு இருந்திருப்பார். அதாவது திராவிட கட்சிகள் திமுக அதிமுக போன்ற கட்சிகளை எதிர்க்காம இருந்தாலே அவர் வந்து உயிரோடு இருந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாரு.
அது எதுக்கு மறைச்சு மறைச்சு பேசுவாங்க? திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக ஆம்ஸ்ட்ராங் இருந்ததால் இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் விதைக்கப்பட்டிருக்கிறார். நீங்கள் வந்து திராவிடத்தோடு இருந்திருந்தீங்கன்னா இன்றைக்கு நீங்களும் சொகுசான வாழ்க்கையோடு ஒரு எம்பி, எம்எல்ஏ, எம்ஏ அப்படி இப்படி.
அதை தாண்டி திமுக அதிமுகவை ஆதரிச்சிருந்தா அவர் வந்து இன்னைக்கு சாகாம இருந்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்கே முன்வைக்கிறாரு. அப்போ திராவிட கட்சிகளை நேரடியாக அவர் எதிர்த்ததுனால தான் அவர் வந்து கொலை செய்யப்படுறாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவர் கொலை செய்யப்படுறதுக்கான காரணம் வேறவா இருக்கலாம். ஆனால் அந்த கொலைக்கு அப்புறமா நடந்த நிறைய விஷயங்கள் இந்த சந்தேகம் எழும்புவதற்கான ஒரு இடத்தை கொடுக்குது. முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைதானார், அதுக்கப்புறம் சரணடைந்தனர். இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். கொலை நடந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எல்லா நியூஸ்லையுமே ஃப்ளாஷாக என்ன வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலையாளிகள் வந்து குற்றவாளிகள் வந்து சரணடைஞ்சிட்டாங்க. போலீஸில் ஒரு 6 பேர் சரணடைஞ்சிருக்காங்க, 8 பேர் சரணடைஞ்சிருக்காங்க, இன்னைய கணக்கில் 11 பேர் வந்து சரணடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அதுக்கப்புறமா நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன போறாருன்னா, உடனுக்குடனாக வந்து விரைந்து காவல்துறையால் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர் அப்படிங்கிற ஒரு ட்வீட் போடுறாரு. இந்த இரண்டுக்குமான வித்தியாசத்தை எடுத்து Twitter லையா இருக்கட்டும், நிறைய நியூஸ் சேனல்ஸ்லையா இருக்கட்டும், இப்போ எங்கே ஒரு சதி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிக்கிறாங்க. இது முதல்ல ஒரு இடத்தை கொடுக்குது. அடுத்த இடம் எதை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களோட வருகை, அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கடைசி இறுதி மரியாதை செலுத்துகிற இடத்துக்கு இவங்க யாரும் வரல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார், சீமான் அவர்கள் வந்தாங்க. இது இல்லாமல் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்தார். அண்ணாமலை இலங்கை போனதுனால அண்ணாமலை இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அதை பற்றி கடைசியில் பார்ப்போன்ற பட்சத்தில் திமுகலேருந்து வந்தவங்க எல்லாமே உடனே கிளம்பிட்டாங்க. திமுகலேருந்து பெரிய தலைவர்கள் யாருமே வரல. எல்லாமே ஒரு பக்கம் விக்ராவண்டி election ஓட விஷயத்தில் இருந்தாங்க அப்படின்னாலுமே ஒன்றும் உதயநிதி அவர்கள் வந்திருக்கலாம், ஸ்டாலின் அங்கே இருந்திருக்கலாம், இல்லை ஸ்டாலின் அவர்கள் அங்கேருந்து உதயநிதி இங்கே வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கொடுக்குது. அப்போ தொடர்ந்து ஒரு கொலை நடந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து திமுக அரசு எந்த விதமான முன்னெடுப்பு எடுத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி முதல் சந்தேகத்துக்கு அந்த மக்களுக்கு இடம் கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் கேட்கலாம், அதான் வந்து அதிகாரிகள்லாம் இடம் மாற்றம் இருக்காங்களே, இதில் என்ன நீ சந்தேகம் கேட்குற, இது எல்லாமே வந்து அவரோட தலையில தான் விடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லலாம். இதுக்கும் அவங்க ஒரு பதில் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரிகளை மாற்றினா மட்டும் இந்த இடங்கள்ல வந்து எல்லாமே நடந்துருமா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சு அதிகாரிகள் முன்னாடியே மாற்றிருக்கலாம்ல அப்படிங்கிற முதல் விஷயத்தை அவங்க வைக்கிறாங்க. ஸோ இது மூலமாகவே திமுக அரசில் இருக்கக்கூடிய பல பேர், அதாவது குறிப்பாக நம்ம முதல்வரை வந்து நிறைய பேர் குறை சொல்கிறாங்கன்ற பட்சத்தில் நம்மளுமே அதை எடுத்துக்குவோம். முதல்வர் அவர்கள் வந்து அந்த நேரங்களில் போடப்பட்ட அந்த இரட்டை தரமான ஒரு பதிவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அவங்க எடுத்த ஒரு சிலமான விஷயங்கள் வந்து மக்களுக்கு முதல் சந்தேகத்தை கொடுக்குது. இது பழிக்கு பழியான கொலை இல்லை, இது வந்து ஒரு அரசியல் ரீதியான கொலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கு சந்தேகத்துக்கு முதல்ல வைக்கிது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா, இது ஒரு சாதிய கொலையா அப்படின்னு சொன்னேன். காரணம் என்ன அப்படின்னா, அப்படி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கல்வி அறிவை கொடுத்தாரு, படிப்பறிவை கொடுத்தாரு, அதுக்கப்புறம் கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, ரெண்டாம் நம்பர் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவரை ஒரு தலித் சமுதாயத்துக்கு அவர் ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாயத்தை அவருக்கு பூசுறாரு. அவர் என்ன எப்பயுமே என்ன சொல்றாருன்னா, என்னை அது மாதிரி பூசாதீங்க, நான் ஒரு சமத்துவத்தை எதிர்பார்க்குறேன். அவர் அம்பேத்கரையும் புத்தரையும் ஏற்ற ஒரு மனிதர் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் சமத்துவத்தை தான் எதிர்பார்த்தாரு. இப்போ தமிழகத்தில் பிரிஞ்சு இருக்கக்கூடிய இருவேறு பெரும் சாதிகளும் ஒன்று சேர்ந்து இங்கே ஒரு அரசை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாதான் அவரோட ஒரு நோக்கமாக இருந்ததே தவிர தன்னோட சாதி வந்து முன்னாடி நிற்கணுங்கிறது அவரோட நோக்கமாக என்றைக்குமே கிடையாது. அவங்கள வச்சு அவர் கலவரம் பண்ணணுங்கிறதும் நினைச்சதும் கிடையாது. அப்போ ஒரு சாதிய கொலையா, இது வந்து ஒரு சாதிய தலைவராக அவங்க வந்து கட்டமைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அந்த மக்கள் வந்து அந்த ஏரியா மக்கள் நிறைய பேர் முன் வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது சாதிய கொலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரமுகர், முக்கியமான ஒரு அதிகாரின்னு கூட சொல்லலாம், அவரோட குடும்ப விஷயத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட தலையீடு இருந்ததாகவும், இதற்கு அந்த திமுகவில் இருக்கக்கூடிய பிரமுகர் வந்து இல்லை இது எங்களோட குடும்ப விஷயம் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட இல்லை அப்படிலாம் கிடையாது, எல்லாமே எங்கள் ஒரு சமூகம் தான் அப்படிங்கிற மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட தலையீடு இருந்து அதில் வந்து அவர் நிறைய விஷயங்களை அந்த பிரச்சனைக்கு நியாயமாக செயல்பட்டதுனால இவர் வந்து திமுக பிரமுகர் ஒரு கட்டத்தில் கோபமாகறாரு. கோவப்பட்டு என் குடும்ப விஷயத்தில் நீ தலையிட்டுற, என்னைக்கா இருந்தாலும் உனக்கான ஒரு நாள் வரும்ல, அன்னைக்கு நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இது இந்த சாதிய கொலைக்கு கொஞ்சம் அப்படியே நாட்டாக மாறுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட படுகொலையா அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட கொலைக்கு பின்னாடி நிறைய பேர் பேசின ஒரு விஷயம் ஆருத்ரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அந்த ஆருத்ரா விஷயத்தை பேசிகிட்டே இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவில் இருக்கக்கூடிய காயத்ரி ரகுராம் வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. அது வந்து நேரடியாகவே நிறைய பேரை தாக்கி தான் போடுறாங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்திருக்கு, ஆருத்ரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியே வருது. இது இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் திடீர்னு படிக்கிறதுக்கு லண்டன் போகிறேன்னு சொல்கிறாரு. அவர் ஏன் திடீர்னு லண்டன் போகணும்? திடீர்னு ஏர்போர்ட்டில் ஒரு 167 கிலோ தங்கம் மாட்டுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா இருக்கக்கூடிய பல பேரோட பெயர்கள் வருது, பாஜகவில் இருக்கக்கூடிய பல பேரோட பெயர்கள் வருது. இந்த நிலைமையில் அண்ணாமலை அவர்கள் லண்டன் போகிறாரு. அவர் லண்டன் போகிற அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே தேர்தலில் ரிஷி சுனக் அவர்கள் தோல்வி அடைகிறார். இதனால் அண்ணாமலையோட பிளான் வந்து போறாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இழுபறிக்கு தள்ளப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயங்களை காயத்ரி ரகுராம் எடுத்து வைக்கிறப்போ, ஆருத்ரா கோல்டு, அண்ணாமலை லண்டன் போகிறாரு, உட்கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், அதே நேரம் தமிழிசை சவுந்தரராஜன் சொன்ன நிறைய ரவுடிகளோட சங்கமமாக பாஜக மாறுது. இந்த கொலையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய SC ST பிரிவோட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு துறையில் ஒரு முக்கியமான பதவியில் இருக்கார் அப்படிங்கிற பல விஷயங்கள் பாஜக மீது நம்மளை அப்படியே திரும்ப வைக்குது. எல்லாரும் திமுக குறை சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் அப்படியே பாஜகவை தலை திருப்புறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்களோட பேட்டி வந்து இன்னும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகப்படியான கேள்விகளை எழுப்புது. என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் பேசுகிறாரு. இந்த வழக்கை நாங்கள் சிபிஐக்கு மாற்றணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறார். எதுக்கு சிபிஐ மாற்றணும்னு நினைக்கிறேன்? தமிழ்நாடு காவல்துறை வந்து அவ்வளவு எந்த ஒரு கொலையை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கான ஒரு இடத்துல எல்லாம் கிடையாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இதுக்கு பின்னாடி அங்கே இருக்க மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சிபிஐ யார் கண்ட்ரோல் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். சிபிஐயாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், எல்லா மத்திய ஒரு அதிகாரிகளுமே, அதாவது சென்ட்ரலில் இருக்கக்கூடிய எல்லா ஆஃபீஸர்ஸுமே யார் கண்ட்ரோலில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாமே பிஜேபியோட கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. அப்போ ஒருவேளை இது சிபிஐ கைக்கு போயிடுச்சு அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இவங்க அதை வழக்கை கைக்குள்ள வச்சுட்டு இது வந்து யார் உண்மையான குற்றவாளிகள் அப்படிங்கிறது வெளியில் விடாமலும் இருக்கலாம். அதே நேரம் அந்த வழக்கை இழுபறி செஞ்சு ஒரு 2 வருடங்களை திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியலும் பண்ணலாம். அப்போ இதில் பாஜகவுக்கும் தலையீடு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்படியா பாஜக திமுக வரும்போது இந்த சாதிய படுகொலையும் திட்டமிட்ட படுகொலையும் அரசியல் படுகொலையும் இந்த இடங்கள்ல தான் நடக்குது. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் திராவிடத்தை எதிர்த்து பேசினதுனால இவங்க ஒரு பக்கம் வந்து நேரம் பார்த்து காத்திருந்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ஒரு பக்கம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பிரமுகர் வீட்டில் குடும்ப பிரச்சனையில் தலையிட்டதுனால அவரும் வந்து ஒரு சாதிய ரீதியான ஒரு கோபத்தில் ஒரு பக்கம் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆருத்ரா இது மாதிரியான பல விஷயங்கள்ல பல பேரோட பெயர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து அந்த நேரங்களில் ஒரு திட்டத்தில் இருக்காங்க. இப்போ தான் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங்கோட கோட்டை தான் பெரம்பூர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஊர்லேயும் சரி, கண்டிப்பாக ஒருத்தர் தலைவராக இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கான எதிரி அங்கே இருக்க தான் செய்வாங்க. அப்போ அவர் அங்கே தேர்ந்தெடுத்து இங்கே இது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான ஒரு முன்னாடியே ஒரு விஷயம் பேசப்பட்டதா அப்படிங்கிற சந்தேகங்களும் இருக்குது. இந்த 3 விதமான அரசியல், சாதியம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திட்டமிட, இந்த 3 கேங்குமே சேர்ந்து பேசி ஆம்ஸ்ட்ராங் ஒருத்தவரை வந்து கொலை செய்கிறது மூலமாக, ஒருத்தவரை பலி கொடுக்கறது மூலமாக நம்ம 3 பேரும் ஆதாயம் அடையலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற பேச்சுக்களும் உள்ளே இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் படுகொலை செய்யப்படுறாரு. இதுக்கு என்னென்ன பார்த்தீங்கன்னா, அவரோட தெருவில் அவர் கட்டிகிட்டு இருக்க வீட்டுக்கிட்டே அவர் கையில் துப்பாக்கி இல்லாத விஷயமெல்லாம் தெரிஞ்சிற அளவு ரூட்டு போட்டு கொடுத்து எந்த வழியாக வெட்டி எந்த வழியாக எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், அடுத்தடுத்து அவங்க சரணடைகிற விஷயங்களாக இருக்கட்டும், அது தொடர்ந்து வர்ற பல கேள்விகள் எல்லாமே இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைங்கிறது பல்வேறு அரசியல்களை உள்ள வைக்குது. அதாவது வெறும் ஒரு பழிக்கு பலியான கொலை இது கிடையாது. இவங்க மூன்று தரப்புலேருந்து கொலையை பண்ணிட்டு அதை வந்து ஆற்காடு சுரேஷுக்கான பழிக்கு பழி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்ற டாக்கை அவங்க வைக்கிறாங்க. உதாரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் கொலை பண்ணிடுறோம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து ஆற்காடு சுரேஷ்கான ஒரு கொலைன்னு சொல்லி நீ பழியை ஏற்றுக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்கிறதாகவும் இந்த ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான கருத்து இந்தியாவில் இருக்கும். ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது, ஒரு பிரச்சனைகளை நோக்கி மக்கள் பேசிகிட்டு இருக்கும்போதோ, அதுக்கு போராட்டங்கள் வெடிக்கும் போதோ, அது ரிலேட்டடாக அதிகமான அட்டென்ஷன் வரும்போது இன்னொரு பிரச்சனையை தூக்கி போட்டு இன்னொரு பிரச்சனை பக்கம் மக்களை இழுத்து பழைய பிரச்சனையை மறக்கடிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 5ஆம் தேதியிலேருந்து இன்று வரை ஒரு 7 நாள் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி பேசிகிட்டு இருந்த நம்ம திடீர்னு இப்போ எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா சாட்டை துரைமுருகனோட கைதை பற்றி பேசுகிறோம். அப்போது மக்களோட கவனத்தை திசை திருப்பி சாட்டை முருகனோட கைதுக்கு யார் எடுத்துகிட்டு போகிறா அப்படிங்கிற கேள்வி முதல்ல இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள்ட்ட வைக்கப்படுற கேள்வி எதுக்குமே அவர் வந்து நேரடியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறான்னு சசிகுமார் செந்தில் ஒரு பக்கம் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பழனிசாமி அவர்களோட சண்டை போடுறாரு, RS பாரதியோட சண்டை போடுறாரு, செல்வ பெருந்தகையோட சண்டை போடுறாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நான் மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள்ட்ட பேச போகிறோம், எல்முருகன் அமைப்பில் ஒரு ப்ரெஸ் மீட் நடக்க போகுது, இந்த படுகொலை பின்னாடி யார் இருக்காங்கிறத கண்டுபிடிச்சி இதை வேற மாதிரி பண்ணுவேன்னு சொல்லி அண்ணாமலை ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பக்கம் நம்ம அண்ணாமலை வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு அட்டென்ஷனில் இருக்கும். இன்னொரு பக்கம் சாட்டை எதுக்குப்பா கைது பண்ணுறீங்க, அப்போ மற்ற கட்சியெலாம் யாரும் பேச மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம சாட்டைக்கு ஒரு பக்கம் இறங்கிட்டோம். அப்போ சாட்டை துரைமுருகன், அண்ணாமலை இது மாதிரியான பல சம்பவங்களை முன் வச்சு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட ஒரு படுகொலையும் அதற்கு கிடைக்க வேண்டிய நீதியையும் யார் மறைக்க பார்க்குறா அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகமும் மக்களுக்கு எழுந்திருக்கு. இப்படியா ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னாடி, அவரோட மறைவுக்கு பின்னாடி அதை அரசியலாக்காமல் அதற்கான நீதி கிடைச்சா போதும்னு சொல்லி இவ்வளோ கேள்வி எழுப்புற மக்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. கண்டிப்பாக எனக்கும் இதில் பல கேள்விகள் இருக்குது. உங்களுக்கு இதில் என்னென்ன கேள்விகள் இருக்குது, இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு இது மூலமாக ஏதாவது ஒரு சஜஷன் இருந்தாலும் இல்லை இது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதெல்லாம் சொல்ல விருப்பமே கிடையாது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லிட்டு உங்களுக்கான சப்போர்ட்டையும் கொடுத்துருங்க.